ஒரு வழக்கு செல்லும் பாதை. வங்கிகளில் வாடிக்கையாளர்கள் நகைக்கடன்களை வாங்கி புதுப்பிக்கும் போது வட்டியை மட்டும் செலுத்தி புதுப்பிக்கும் நடைமுறையை ரத்து செய்த ரிசர்வ் வங்கியின் சுற்றறிக்கையை செல்லாது என அறிவிக்க கோரி மதுரை அவனியாபுரத்தை சேர்ந்த பிச்சைராஜன் என்பவர் பொது நல வழக்கு ஒன்றை உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்தார். அந்த வழக்கில் 4/4/2025 அன்று ரிசர்வ் வங்கி தலைமை பொது மேலாளர் 8 வாரத்தில் பதிலளிக்க மதுரை உயர் நீதி அரசர்கள் நிஷாபானு மற்றும் ஸ்ரீமதி ஆகியோர் உத்தரவிட்டார்கள். அந்த வழக்கு எண் WP of MD 9567/2025, Pichairajan versus the Government of India and 7 others. அதன் வழக்கறிஞர்கள் ஏ. ரஜினி மற்றும் ஜே. வசந்தி. அதன் பிறகு நீதியரசர்கள் எஸ். எம். சுப்பிரமணியம் மற்றும் அருள் முருகன் அமர்வில் ஐந்தாவது முறை 28/5/2025 வந்தும் வழக்கு சென்றடையவில்லை. அதற்கு பிறகு லிஸ்டில் 13/10/2025 அன்று வரை வரவே இல்லை. நீதி அரசர்கள் மட்டும் மாறிக்கொண்டே இருப்பார்கள். இந்த வழக்கு என்றைக்கு வருமோ? பட்டியலிடும் கிளர்க்குக்கும் நீதிபதிக்கும் தான் தெரியும். கடன் வாங்கும் மக்களின் பொது நலனுக்காக போட்ட வழக்குக்கே இந்த நிலை. இந்த வழக்கை பொறுத்தவரை என்ன பெரிய சட்ட வல்லுநர்களை கொண்டு சட்ட நுணுக்கங்களை ஆராய்ந்து வாதாடிய பின் நீதி வழங்க வந்தவர்கள் தீர்ப்பு சொல்ல வழக்கை ஒத்திவைக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. மத்திய அரசின் வழக்கறிஞர்கள் 8 வாரத்தில் பதில் கொடுக்கவில்லை என்றால் பழைய முறைகளை கண்டுபிடியுங்கள் என்றோ, இறுதி தீர்ப்பு வரும் வரை இன்றைய நிலை தொடரும் என்றோ கூறி வழக்கறிஞர் வாதிட்டு இடைக்கால தீர்ப்பு வாங்கியிருக்க வேண்டும். எதுவுமே நடக்கவில்லை. வழக்கு மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் நீதி வழங்க வந்தவர்களுக்கோ வழக்கறிஞர்களுக்கோ எந்த நஷ்டமும் இல்லை. வழக்கு தொடுத்தவர்களுக்கு தான் கஷ்டம். அப்புறம் எப்படி வழக்குகள் முடிவுக்கு வரும்? இதைப்போல் பல ஆயிரம் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதுதான் இன்றைய நிலையும் கூட. நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போவதுதான் மக்களின் நிலை. வழக்கிற்கு வருபவர்கள் வழக்கு செல்லும் பாதையை புரிந்து கொண்டால் சரிதான். இது ஒரு உதாரணம் மட்டுமே. எல்லா நீதிமன்றங்களிலும் நடப்பது இதுதான். நீதிபதிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதால் மட்டும் வழக்கு விரைவாக முடியப்போவதில்லை. மக்களின் வரிப்பணம் தான் அரசு வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் சென்று கொண்டிருக்கிறது. விரைவில் முடியும் என்று எதிர்பார்ப்போம்.